டி கே பிரபு அவர்களின் தொடரும் மக்கள் பணி குவியும் பாராட்டுகள். தமிழக வெற்றி கழக சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளரான டாக்டர் டி கே பிரபு அவர்கள் தலைவர் விஜய் அவர்களின் சொல்லுக்கிணங்க தொடர்ந்து மக்கள் பணிகளில் ஈடுபட்டு மக்களிடம் நன்மதிப்பை பெற்று வருகிறார். அண்மையில் டிட்வா புயலால் சென்னை உள்ளிட்ட பல இடங்களில் பெய்த கனமழையின் காரணமாக மக்களின் குடியிருப்பு பகுதிகளிலும் சாலைகளிலும் நீர் தேங்கி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி இருந்தனர். வீடுகளுக்குள்ளும் தண்ணீர் தேங்கி மக்களின் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருந்தது. காரைக்கால் மாவட்டத்தில் ஒரு கிராமம் முழுவதுமே மழைநீர் தேங்கி மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தனர். அப்பகுதி கவுன்சிலர் எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தால் மக்கள் தமிழக வெற்றி கழக பொறுப்பாளரான டி கே பிரபு அவர்களிடம் கோரிக்கை வைத்தனர். அவர்களது கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட பிரபு அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் சிரமங்களை நேரடியாக பார்த்து தெரிந்து கொண்டார். அதோடு அவரது தலைமையில் தமிழக வெற்றி கழக தோழர்களின் முயற்சியால் தேங்கி நின்ற மழைநீரை ஒரே நாளில் இரவு வரை நின்று மோட்டார் பம்புகள் மூலமாக அகற்றி மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்துள்ளனர். சிரமப்பட்ட நேரத்தில் உடனே வந்து உதவிய டி கே பிரபு அவர்களுக்கும் கழக தோழர்களுக்கும் அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர்.